வணக்கம், நான் உங்கள் shankar manokaran, sukra jothida நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸையும் நம்மளோட இதுல தெரியப்படுத்துங்க. இதுவரை நம்ம வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள்னால் மட்டுமே எல்லாருக்கும் ஒரு தெளிவான நிம்மதி இருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு ஒரு கெடுபலனான ஒரு இடத்துல நிற்கிறாருனா கூட, ஒரு பார்வை பலன் கெடுபலனாக இருந்தால் கூட அதன் நிமித்தம் நன்மைகளே நடக்கும். அதனால எப்பயுமே குரு பெயர்ச்சின்றது ஒரு நல்ல பெயர்ச்சின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மேலும் நம்மளுடைய பயிற்சி பலன்கள்ன்றது எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எந்த பரிகாரம் செய்யணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்கோம். ஸோ கவலை வேண்டாம். இதுவரை நம்ம இது இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க அந்த போஸ்ட்டை இலவசமாக பெற்றுக்கொள்ளாதவங்க உங்களுக்கு வேணும்னு விருப்பப்படுறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் அனுப்புங்க. இந்த போஸ்ட் ரொம்ப பயனுள்ள பதிவுங்க. காலையிலே ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், இன்றைக்கி அமாவாசையா, பௌர்ணமியா, கிருத்திகையா, சங்கடகர சதுர்த்தியா, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, மேலும் ஒரு வார்த்தை வா rasi palan, மேலும் சந்திராஷ்டமம் யாருக்கு, இதெல்லாம் தெரியும் போது காலையிலே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இதை பெற்றுக்கொள்ளணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, நம்ம இப்போ நேரம் கடத்தாமல் ஒரு ஒரு பலன்களுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாமா? இப்போ நம்ம Thulam ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். Thulam ராசிக்கு குரு பகவான் எட்டில் இருக்கார். மேலும் அந்த மூ ஐந்து ஏழு ஒன்பதுக்குரிய பார்வையிலான குடும்பம், போ யோகம், சுகஸ்தானம் இது எல்லாமே வந்து மேன்மை பெறுது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய ஆரம்பிக்கும். அது ஒரு வழக்காக இருக்கலாம், ரொம்ப நாளாக நீங்கள் சொத்து பிரச்சனைகள் சம்மந்தமாக பேசியிருக்கலாம், சில பேர் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், சில பேர் கணவன் மனைவி பிரிதலுக்காக விவாகரத்து அப்ளை பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்காம ரொம்ப மூர்க்கமாக இருக்கிறது, அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மேலும் வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு பிறக்கும், தெளிவான பேச்சுக்கள், நிதானமான தன்மைகள் இதெல்லாம் வெளிப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல உங்கள் மதிப்பு உயர ஆரம்பிக்கும். இதுவரை உங்கள் திறமைகளை தெரியாதவங்க எல்லாருக்கும் உங்கள் திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கிடைக்கும். அதை அறியக்கூடிய உணர்வுகளும் வாய்ப்புகளும் உங்கள் மேலதிகாரிகளுக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் தெரியும். ஆமாம், இவர் திறமைசாலி தான், இவரை நம்ம குறைச்சி மதிப்பிட்டுட்டோம் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு வேலை, வெளிநாடு படிப்பு இது சம்பந்தமான முயற்சிகளை எல்லாம் கை கூடுறதுக்கான அமைப்புகள் இருக்குது. கணவன் மனைவி வாக்குவாதங்கள் செய்யாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் அந்த உறவுகளை நீங்கள் காப்பாற்ற முடியும். அது மறந்துடாதீங்க. நிறைய கணவன் மனைவி பிரிது பிரிஞ்சு இருக்கீங்க, அவங்கெல்லாம் வந்து நீங்கள் சந்தித்து பேசும்போது ஒரு மேன்மையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் கொடுத்தை வா கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய தன்மை உங்ககிட்ட கிடைக்கும். அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது, அதுக்கான சூழ்நிலைகள் அமையாது. பட் சொன்னால் சொன்னபடி செஞ்சு முடிக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? தெளிவான பேச்சுக்கள் மூலிமா மற்றவர்களை வசீகரிக்க ஆரம்பிப்பீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீடு மனை அமையக்கூடிய யோகங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக சில பேர் இடம் பார்த்துட்டு இருப்பீங்க. சில பேர் இடம் வாங்கி வச்சுட்டு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை தேடிட்டு இருப்பீங்க. அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? புதுசாக வீடு வாங்குறதா பிளான் பண்ணுறீங்க, இல்லை வீடு கட்டுறதா ஒரு தடவை சுய ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் குழந்தை பாக்கியம் கை கூடும். நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு பேர் சரியான முறையில் சரியான இடத்து கிடைச்சிருக்காது உங்களுக்கு. இப்போ சரியான இடம் எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இந்த குழந்தை பாக்கியம் கை கூடுன்றதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மேலும் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். இந்த Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வா பட்ட அறிவுகள் அதன் மூலயமா நிறைய அனுபவ தன்மைகள் உங்ககிட்ட இருக்குது. அந்த அனுபவங்களை வச்சு எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது நிதானித்து செயல்படுறது மூலம் பல வெற்றிகளை பார்ப்பீங்க. வெளிநாடு யோகமும் சாதகமாக இருக்குது. புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் சாதகமாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பட் இருந்தாலும் எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுறது நல்லது. படப்படன்னு முடிவெடுக்காதீங்க. அவசர அவசரமாக எந்த செயல்பாடுகளும் செய்யணும். உங்களுக்கு நிதானம் தான் வெற்றியை தரும், பொறுமை இன்னும் மேன்மையை தரும். சரிங்களா? இந்த Thulam இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அவரை நீங்கள் அர்ச்சனை பண்ணி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி சாந்திப்படுத்தும் போது இன்னும் பலன்கள் நல்லபடியாக இருக்கும். கடுமையான உழைப்பும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே பொற்காலமாக உங்களுக்கு மாறதுக்கான அமைப்புகள் இருக்குது. சந்தோஷமாக இருங்க. இதுவரை சொல்லப்பட்டதில் இந்த ராசிக்குண்டான பொது பலன்கள் தாங்க. உங்கள் சுயஜாதப்படி பலன்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு விருப்பப்படுறாங்க. ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், உங்களுடைய பிறந்த ஊர், இதை பொறுத்து உங்களுடைய லக்னம், கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, தசாபுத்தி, அந்தரம், உப அந்தரம் இதெல்லாம் மாறுபடும். இதன் மூலயமா பலன்கள் மாறுபடலாம். ஏன்னா வந்து நாங்கள் சொல்கிற பொது பலன்கள் தசாபுத்தி நல்லா இருக்கும் பட்சத்தில் அதிகமான நன்மைகளை பார்ப்பீங்க. தசாபுத்தி சரியில்லாத பட்சத்தில் ஒருவேளை நாலு, ஆறு, எட்டு பன்னெண்டுக்குரிய தசாபுத்திகள் நடக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக பலன்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுக்காக கவலைப்படாதீங்க. உங்கள் சுயஜாதகத்தை கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிற பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். மேலும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான பலன்களையும் பரிகாரங்களும் நவகிரகங்கள் நவரத்னங்கள் மூலியமாகவும் எந்திரங்கள் மூலியமாகவும் பரிகாரங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் நம்மக்கிட்டே லக்ஷ்மி பூஜை ஸ்டோர்னு இருக்குது. அதிலே கருங்கா ஒரிஜினல் கருங்காலி மாலைகள், சந்தன மாலைகள், ஸ்படிக மாலைகள், மேலும் நிறைய பொருட்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அந்த இலவச பதிவு வேணுன்றவங்க தவறாமல் அதை பெற்றுக்கொள்ளுங்க. அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.